Hello friends, welcome to Senci kitchen. நாம் இன்றைக்கி சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான நிலக்கடலை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு டூ கப் நிலக்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் இதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். இது வேகிறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு ஃபைவ் விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இது மாதிரி செய்து கொடுக்கலாம். இதில் அதிக ப்ரோட்டீன் இருக்குது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இதை ஃபைவ் விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போது ஹீட்டெல்லாம் போயிட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த வாட்டரை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு வேறொரு பிளேட்டுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாய் நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். ஸ்மால் சைஸ் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். நான் small size one onion cut பண்ணி ஆட் பண்ணுறேன். Small size carrot, small size தக்காளி, கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு த்ரீ பிஞ்ச் காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லாஸ்ட்டு கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.